மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுல 10ஆம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். அதே போல ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். இருக்கிறதுலே டஃபஸ்ட் டயத்துல இப்ப மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். வேலை இடத்துல அவங்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். அவர்கள் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை உடையவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர சனி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அதையும் நம்ம பார்க்கலாம். சனி பகவானினுடைய மூன்றாவது பார்வை உங்களுடைய 12ஆம் வீடான ரிஷபத்துல விழுது. இது வரைக்கும் செலவு கண்ணா பின்னான்னு ஆயிருக்கும், எல்லாமே வீண் செலவாக இருந்திருக்கும். அது எல்லாற்றையுமே இப்ப மாற்றி போட போகிறார் சனி பகவான். தன்னுடைய வக்கர பார்வையால பார்த்து செலவுகளை எல்லாம் ரொம்ப நல்ல செலவுகளாக மாற்றப் போகிறார் அல்லது செலவுகளை குறைக்க போகிறார். அதுதான் வக்கர பார்வையினுடைய சிறப்பு. ஆரம்பத்துல எதையெல்லாம் அவர் பாழ்படுத்துகிறாரோ அதெல்லாம் தன்னுடைய வக்கர பார்வையினால நிறைவு செய்து விடுவார், அள்ளி கொடுத்து விடுவார். அந்த அளவுல செலவுகள் குறைய போகுது. இல்ல செலவு ஆனாலும் அது சுப செலவுகளாக இருக்க போகுது. அடுத்ததாக உங்களுக்கு திருமண சுபகாரியங்கள் எல்லாம் தேடி வரும். அதற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய காலகட்டம் இருக்கும். சிலரெல்லாம் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. நிறைய பயணங்கள் அதிகரிக்க போகுது. அடுத்த ஒரு 138 நாள்ல நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவானினுடைய பார்வை 4ஆம் இடமான கன்னியில விழுது. 4ஆம் இடம்ங்கிறதுனால வீடு, மனை, வாகனம் எல்லாமே வசதிகள் கிடைக்கக்கூடிய இடம் அதுதான். அதை தான் கெடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு சிலரெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். பேசிக்கிட்டே இருப்பாங்க. பில்டர்கிட்ட பேசி அட்வான்ஸ் வாங்குற லெவலுக்கு போயிட்டு பல நேரங்கள்ல அது தடைப்பட்டு இருக்கும். இப்ப எல்லாத்தையுமே சனி பகவான் மாற்ற போகிறார். நீங்க புதிய வீடு மனை வாங்குவதற்குண்டான காலகட்டம் இது. அப்ரூவல் கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கும். ஏற்கனவே கட்டி பாதியில நின்று போன வீட்டு மனைகளை எடுத்து கட்டுவதற்குண்டான எல்லா வாய்ப்பும் கிடைக்கும். தாய் வழியில உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். தாயாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும். தாயார் வழியில இருந்த செலவுகள் எல்லாம் குறையும். எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக இது அமையும். அடுத்ததாக சனி பகவானினுடைய பார்வை 7ஆம் இடத்துல விழுது. ரொம்ப அற்புதமான காலகட்டம். குருவினுடைய வீடு வேற அது. 7ஆம் இடத்துல விழுறதுனால திருமணங்கள் கூடி வரும். இதுவரைக்கும் திருமணம் பார்த்துட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்கள், இளைஞர்கள், திருமணமே கூடல, இந்த காலகட்டத்துல நடந்துரும். அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணவரவும் பெரிய அளவுல இருக்கும். மற்றபடி சுக்கிரனுடைய பெயர்வாகட்டும் சூரியனுடைய பெயர்வாகட்டும் இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. கேதுவோட சூரியன் சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். இந்த காலகட்டத்திலையும் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக இருக்கிற பட்சத்துல இந்த வக்ரசனி பீரியடு உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். சொல்ல போனால் நீங்க இருக்கிற அந்த டென்ஷன்ல இருந்து ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் சிரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.